2019 12 ராசிக்கும் ‘ஹைக்கூ ராசிப்பலன் 2 வரி 2 லட்சம் அர்த்தங்கள். இந்த புத்தாண்டுல 12 ராசினருக்கும் 2 வரி ராசி பலன் என்னன்றதை பார்க்கலாம். மேசராசி நேர்களை, முதலில் சோதனை, முடிவில் சாதனை. ரிஷபராசி நேர்களை, பணவரவு உயரும், கடன் தொல்லை மறையும். மிதுன ராசி நேர்களை, புது முயற்சிகளால் அனுகூலம், புதிய உறவுகளால் மகிழ்ச்சி. கடகராசி நேர்களை, அதிர்ஷ்டம் வரும், அவசரம் வேண்டாம். சிம்ம ராசி நேர்களே, தொழிலில் பெருகும், தொல்லை விலகும். கன்னி ராசி நேர்களே, அத்தனையும் மாறும், அற்புதங்கள் தரும். துலாம் ராசி நேர்களே, உங்களை உயர்த்தும், உண்மைகளை ஜெயிக்கும். விருச்சிக ராசி நேர்களே, பணிந்து இருங்கள், பலன் பெறுங்கள். தனுசு ராசி நேர்களே, மனவேதனை மாயமாக்கும், சுப விரயம் மகிழ்வாக்கும். மகர ராசி நேர்களே, நிதானமான எழுச்சி, நிம்மதியான மலர்ச்சி. கும்ப ராசி நேர்களே, தொழில் மாற்றம்தான், வாழ்வில் வசந்தம்தான். மீன ராசி நேர்களே, பாதகம் தனியும், சாதகம் கனியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.